நண்பர்களே, காங்கிரஸ் பேர் இயக்கத்தை பற்றி சகோதரர் பீட்டர் அவர்கள் பேசினார். நீண்ட நெடிய காலம் இந்த இயக்கத்தில் உழைத்தவர், சண்டை போட்டவர், மல்லு கட்டியவர் என்பதை ஒரு பாதி தூரம் அவர் அழகாக குறிப்பிட்டார்கள். நான் கூட சொன்னேன், என்னப்பா வழக்கறிஞர்கள்னு போட்டு எங்களெல்லாம் கூப்பிடுறீங்களே, சட்டத்தை பற்றி எங்களுக்கு என்னையோ தெரியும், நாங்கள் சட்டத்தை பற்றி தெரியாத ஆளுங்க தான் சட்டசபை உறுப்பினராகவே இருந்தோம். ஆகையினால அதை ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் நயம்படவும் விளக்கிய சகோதரர் பீட்டர் அவர்களே, எங்களுக்கு எல்லாம் பெருமை சேர்க்கிற மேலாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் தங்கபால் அவர்களே, மற்றும் இந்த மாவட்ட தலைவர் செந்தில் அவர்களே, தலைவர் வாழப்பாடியார் அவருடைய மகன் சுகந்தன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று உரையாற்றிருக்கிற சகோதரர்களே, யாரும் பேரை சொல்லணும்னு வருத்தப்படாதீங்கப்பா. ராஜாராம், நவாஸ், சுந்தரமூர்த்தி, ஏஜி சிதம்பரம், மோகன் அருணாச்சலம், சந்தன் பாபு, காமராஜ், ஜெயராமன், ஜெயகரன், செல்லமுத்து, ரூபன் என்று அனைவருக்குமான மேடையில் அமர்ந்திருக்கிற அனைவரையும் சேர்த்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கமும் நன்றியும் வாழ்த்துக்களும். நண்பர்களே, எல்லாரும் சிரித்தீர்கள், கைத்தட்டினீர்கள். ஆனால் பீட்டர் பேசுகிற போது நான் ரொம்ப சீரியஸாக உட்கார்ந்திருந்த மாதிரி எனக்கு ஒரு நினைப்பு. ரொம்ப சீரியஸாக தான் இருந்தேன். ஆட்சி பொறுப்பில் வரவில்லையே, எழுபத்தி ஒன்றில் சட்டமன்றத்தை சட்டமன்ற தேர்தலில் போட்டி இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமே சீட்டை வாங்கிக்கின்னு வந்தோமே அப்படின்னு அன்றைக்கு காங்கிரஸ் ரெண்டாக இருந்தது. அதை பற்றிய ஒரு செய்தி என்னன்னா, ஜி விஸ்வநாதன் நான்லாம் பேசிக்கிட்டு போது அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். இந்த தேர்தல் இடப்பங்கீடு நடக்கிற போது கலைஞர் வந்து சும்மா தமாசுக்கு சொல்லியிருக்காரு, நம்ம தலைவரெல்லாம் ரொம்ப தாழ்த்தி பேசுகிறோன்னு யாரும் வருத்தப்பட்டுறாதீங்கப்பா, சட்டசபைக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாதுங்க, ஒம்பது சீட்டு தான் தருவேன். இப்போ அதான் நல்ல ஒம்பது சீட்டு தான் தருவேன்.
ஒரே ஒரு ஆளுக்காக அந்த சட்டசபை சீட்டுகள் கைவிடப்பட்டன என்பதுதான் எனக்கு நினைவு. மோகன் குமாரமங்கலம் தனக்கு பாண்டிச்சேரி வேணும்ன்றார். கலைஞர் இந்த நோக்கத்தில் இருக்கிறதுனால அவர் எதை எதை சாதிக்க முடியுமோ சாதிச்சு காங்கிரஸ் கட்சிக்கு என்று பதினஞ்சு சீட்டு ஒதுக்கி வைத்திருந்ததாகவும், இவர்கள் அந்த ஒன்றை தந்து பத்து என்று நிறைவு செய்த உடனே அந்த பதினஞ்சு சட்டமன்ற தொகுதியை வாங்காமல் வந்ததாகவும் சொன்னார். அப்ப நமக்கு கோபம், அதனால வந்துட்டோம். ஆனால் ஒரு அரசியல்வாதி எங்க கோபம் பண்ணுமோ அங்க பண்ணல, தேவையில்லாத கோபப்பட்டு சீட்டை விட்டுட்டு வந்தோம் என்பதுதான் உண்மை என்பதை கேட்கிற போது வருத்தமாக தான் இருக்கும். இப்போ நான் இங்கே வந்து உட்காரும் போது ஒன்று நினச்சேன், எந்த காரணத்தை முன்னிட்டும் உள்கட்சி விஷயமே பேசக்கூடாது, ஏன்னா அது சேம் சைட் கோல் போடுற மாதிரி இருக்கும். வழக்கறிஞர்கள் ஏதோ கொஞ்சம் பேர் வந்திருக்கிறீங்க, அதில் மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா காங்கிரஸ் கட்சியில் இன்னும் வழக்கறிஞர்கள் இவ்வளோ பேர் இருக்கிறீங்களே அப்படின்னு ஆச்சரியத்தோடு நான் பார்த்து கொண்டே வந்தேன். தேசிய வழக்கறிஞர்கள்ன்ற பேர் என்னன்னா தன் தேசத்தையும் காங்கிரஸையும் ஒற்றுமையாக ஒன்றாக நினைப்பவர்கள். அந்த வகையில் உங்களை நான் எவ்வளவு போற்றினாலும் தகும், என்ன நன்றி சொன்னாலும் தகும். நண்பர்களே, காங்கிரஸ் கட்சிக்கு அருமையான வாய்ப்புகள் வந்தன. அந்த வாய்ப்பை எடுத்து அப்படி வச்சுட்டோம், எடுத்து வச்சுட்டோம். இப்ப கூட சொல்றேன், இந்த வருகிற தேர்தலில் அடுத்த சட்டமன்ற தேர்தலாகவே வச்சுக்கிட்டோம், இருபத்தி ஆறா தமிழ் தாயே வந்து அப்பா காங்கிரஸ் நல்லவனுங்க, யோக்கியமானவனுங்க, நீங்க நல்லா ஆட்சி பண்ணீங்க, தேசத்தை வளர்ச்சியெல்லாம் பண்ணீங்க, ரொம்ப நாளாக ஆட்சி பொறுப்பில் இல்லாமல் இருக்கிறீங்க, இந்த தமிழகத்தினுடைய ஆட்சியை வச்சுக்கங்கப்பான்னு கொடுத்தா நாம் என்ன கேட்போம்னா, யாருமா நீங்கன்னு கேட்போம். முதல்ல நான் அம்மா தமிழ் தாய், தமிழ்நாட்டுக்காரி, எப்படி நான் நம்புறதுன்னு கேட்போம். ரெண்டாவது, உனக்கு ஐடென்டி கார்டு இருக்குதான்னு கேட்போம். மூணாவது, நீ ஓட்டு பதிவு பண்ணியிருக்கிறியான்னு கேட்போம். அந்த அம்மா அங்கிருந்து தலை தெறிக்க ஓடுகிற அளவு கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்போம். அரசியல் என்பது ஒரு ஒரு வினாடியில கூட மாறும். அதை பார்த்து அரசியல் செய்ய வேண்டிய பலமற்றவர்களாக நாம் இருந்திருக்கிறோம் என்பதை வருத்தத்தோடு ஒப்புக்கொள்கிறேன். தொண்ணூத்தி ஒண்ணுல எண்பத்தி ஒன்பதுல நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்தது.
இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தாமல் போனோம். ஏன்னா பீட்டர் பேசும்போது அது என்னை போட்டு ஒரே அழுத்த அழுத்துச்சு. அதனால் அதை சொல்லி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா முழுசாக சொல்ல முடியாது. நம்முடைய கணக்கு என்னன்னா, ஜெயலலிதா நம்ம தானே அதை அரசியலுக்கு மற்றதெல்லாம் ஒழுங்குபடுத்துகிறோம், அதனால் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கணும்னு நினச்சோம். அது தலைகீழாக்க போட்டு நம்ம எல்லாரையும் மிதிச்சிடுது. அதனால் இப்போ நாம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்று எனக்கு தெளிவாக தெரிந்தது, மேடையில் இருக்கிற அருமை நண்பர்கள் பெரியவர்களுக்கெல்லாம் சொல்ல விரும்புகிறேன், வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய பிரச்சாரமும் செயல் திட்டமும் ஓபிசி என்பதை கையில் எடுத்தால்தான் இந்த கொடிய மதவாதியாக கடவுள் பிரதிநிதி என்று தன்னை சொல்லிக் கொண்டு வருகிறவனை தடுத்து நிறுத்த முடியும், நாம் வெற்றி கொள்ள முடியும். முதல்ல நாம இன்னும் ஓபிசின்னா என்னன்னு தெரியலையே தெரியலையே. ஆனால் அதை தெரிஞ்சுக்குங்க, பேசுங்க. அவன் ஒரு மதத்தை சொல்றான். இப்போ ஒன்றும் இல்லை, என்ன ஒருத்தன் கேட்டான், ஏங்க நீங்க இந்து தானே? எப்படிடா நான் இந்துன்னு கேட்டேன். நான் எப்படி இந்து? இல்லை, நாமெல்லாம் இந்து தானே. நீ இந்து என்று சொன்னால் நான் இந்துவாக முடிய இருக்க முடியாது. அந்த மாதிரி நான் இந்து என்று சொல்லி ஒப்புக்கொண்டால் நீ இந்துவாக இருக்க முடியாது, இந்துவாக இருக்க முடியாது. அப்புறம் எப்படி நீயும் நானும் ஒரே மதத்தில் இருக்கிறதா சொல்லுவோம்? சொல்லக்கூடாது. காங்கிரஸ் கட்சிக்கு மதம் சார்ந்து, இனம் சார்ந்து, மொழி சார்ந்து, ஜாதி சார்ந்து எதுவும் இல்லை. அரசியல் என்பது வேறு, மதம் என்பது அவரவர் வீடு வீதியோடு சரி, ஜாதி என்பது அவனுடைய ஜாதியில பொண்ணு கொடுக்க வாங்க, அவ்வளவுதான். ஆனால் உன்னோடு அரசியல் செய்ய முடியாத பிஜேபி கையில் எடுத்தது. அந்த வரலாறையும் கொஞ்சம் நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்னுடைய வேண்டுகோள். நீங்க கேட்கலாம், கேட்காம போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இதை ஆரம்பிச்சார் பாருங்க ஆர்எஸ்எஸ். அந்த புண்ணியமா சொன்னா, பசங்க கூட சடுகுடு ஆடினான், பசங்க கூடலாம். அப்ப ஊர்ல இருக்கிறவங்க கேட்டான், என்னய்யா மாடு மாதிரி இருக்கிற, குழந்தைங்க கூடலாம் சடுகுடு ஆடுறியன்னு. அவனுக்கு ரெண்டே ரெண்டு போதனை தான் சொன்னான். உடலை உறுதியாக வைத்துக்கொள், உடலை உறுதியாக வைத்துக்கொள், இந்த தேசத்தை நேசி, அதுதான் இந்த மதத்தை நேசிப்பது. மதத்தை நேசித்தால் தேசத்தை நேசிக்கிறோம் இப்படின்னு சொல்லி கொடுத்தான். அப்ப கேட்டவங்களுக்கு அவன் பதில் சொன்னான், இந்த சடுகுடுக்கு ஐம்பது வருஷத்துக்கு பிறகு தாங்க ஆயுள் இருக்கும், ஐம்பது வருஷத்துக்கு பிறகு இது என்ன பண்ணுது பாருன்னு சொன்னான். நண்பர்களே, ஆர் எஸ் எஸ் காங்கிரசுக்குள்ளேயே வளர்த்தார்கள். இது வரலாறு. காங்கிரசுக்குள்ளேயே வளர்க்கப்பட்டது. காரணம் பக்தி என்கிற பெயரால். மதச்சார்பற்ற சக்திக்கு தலைமை பீடமாக வழங்கிய பண்டித நேரு அவர்களும் காந்தி அவர்களும் தெளிவாக இருந்தார்கள். காந்தியடிகள் ராமனை சொல்லி மதத்தை சொல்லி எல்லாம் சொல்லி வாழ்ந்தார். ஆனால் எதையும் ஒப்புக்கொள்ளாமல் மனிதனை சார்ந்து வாழ்ந்த ஒரே மாமனிதன் பண்டித நேரு மட்டும்தான். நண்பர்களே, கோயில் உண்டா, குளம் உண்டா, தெய்வம் உண்டான்னு கேட்கும்போது நேரு சொன்னார், கட்டப்படுகிற அணை இருக்கிறதே, இதுதான் எனது கோயில். இந்த அணையிலே நீர் நிறைந்திருக்கிறதே, இந்த நீரை வைத்து விவசாயம் செய்து இந்த மக்களுக்கு உணவை உற்பத்தி செய்து தருகிறானே, அவன்தான் நான் வணங்கும் தெய்வம். அதிலே மின்சாரத்தை தயாரிக்கிறானே, அந்த தொழிலாளி தான் என்னுடைய தெய்வம். இதோ பள்ளிகள் இருக்கின்றன, அந்த பள்ளிகள் எனது கோயில், அதில் படிக்கின்ற குழந்தைகள் எனது தெய்வங்கள் அப்படி என்று சொல்லி நேரு தெய்வத்திற்கும் மத கோயிலுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொன்னார். காந்தியடிகள் என்ன சொன்னார்? உயர்ந்த மதமாக நான் கருதுகிறேன், இந்த மக்களுக்கு எல்லாவித நன்மையும் ஏற்றத்தையும் தருவது நான் சார்ந்திருக்கிற மதம். நான் சார்ந்திருக்கிற மதத்தில் பேதம் இல்லை, என்னுடைய மதத்தில் ஓர வஞ்சனை இல்லை, என்னுடைய மதத்தில் அல்லது என்னுடைய ராமனில் இது எல்லாம் இல்லை. ரொம்ப பேர் சொல்லுவாங்க, ராமர் குணம் காந்தி குணம் ஏ ராம் தான் சொன்னார், ஏ ராம் தான் சொன்னார். அவர் சொன்ன ராமு இந்த ராமு இல்லை. அதை குத்தூசி குருசாமி அறுபத்தி ஒன்றில் எழுதினார். அப்போல்லாம் பெரியாருக்கும் குருசாமிக்கும் தகராறு வெளியே போகிற நேரத்தில் ஒரு கட்டுரை எழுதினார். நாங்கள் சின்ன போதில் அதை படிச்சிருக்கிறோம். அவர் என்ன சொன்னார்? யோ, காந்தி ஒரு வித்தியாசமான ஆளியா, நாமெல்லாம் ராம ராமன்றோம், அவரும் ராம் தான் சொல்கிறாரு. ஆனால் அவர் வணங்குற ராமு வேறவாக இருக்கும், நாம் வணங்குகிற ராமு வேறவாக இருக்கும். அதை காந்தியடிகள் ஒரு இடத்துல கேட்கிற போது சொன்னான், இந்த ஏழை எளிய மனிதனில் அவனுடைய கஷ்டங்களை கூட தள்ளி வைத்துவிட்டு இன்ப துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் ராம் என்ற சொல்லின் மூலம் ஆறுதல் பெறுகிறானே, அந்த சொல்தான் அந்த மக்கள் மனதிலே வாழுகிற நம்பிக்கை தான் நான் வணங்கும் ராமன் என்று சொன்னான்.
இன்னைக்கு அந்த ராமனையும் இந்த ராமனையும் சேர்த்து குழப்புறோம். அதில் வேடிக்கை என்னன்னா, கடவுள் எங்கடா இருக்கிறாருன்னா கோயிலில் இருக்காரு. ஆயிரம் கோயிலுக்கு மேலே இருக்குதுன்றான் அந்த ராமர் கோயிலை. நண்பர்களே, நான் மறுபடியும் இந்த லோக்கலுக்கே கொஞ்சம் வந்துடுறேன், நேரமும் கடந்து போகுது. பார்லிமெண்ட்டுக்கு கடகால் போடுறா பிரதமர், அவரே கட்டி முடிச்சிடுறாரு, அவரே திறப்பு விழா பண்ணுறாரு. நாட்டு ஜனாதிபதி உள்ள வராமல் பார்த்துக்கிறான். கொந்தளிச்சிருக்கவானா இந்த நாடு. ஏன்னா காங்கிரஸ்காரனுக்கு மட்டும் சூடு சோரண தேசம் உணர்வு இருக்கு. ஆமாம், காங்கிரஸ்காரன் மட்டும்தான் கேட்க முடியும். ஏன்? அவன் அறுபத்தி ரெண்டு ஆண்டு காலம் போராடி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக மன்னர்கள் ஆட்சி காலத்திலும் முகலாயர் ஆட்சி காலத்திலும் வெள்ளையனுடைய ஆட்சி காலத்திலும் அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவை விடுவிக்க செய்து விடுவிக்க செய்து வாக்குரிமையை தந்து, நாம் ஓட்டு போட்டால்தான் ஒருவன் எம்எல்ஏவாக பிரதமராக எம்பியாக வர முடியும் என்பதை அறிவித்து சட்டமாக்கி வைத்திருக்கிற பெருமை பொறுமை இந்த தேசத்தின் மிகப்பெரிய சொத்தாக மக்களையும் மண்ணையும் மற்றதையும் சேர்த்து பார்க்கின்ற ஆற்றலும் எண்ணமும் உயர்வும் காங்கிரஸ்காரனை தவிர வேறு எவனுக்கும் அதில் அக்கறை இல்லை. அவன் நினைத்து பார்க்கவும் முடியாது. ஆகவேதான் நாம் எல்லாவற்றையும் தள்ளி வைத்து இணங்கிக் கொண்டே போகிறோம் என்பதுதான் உண்மை. பல விஷயங்கள் சொல்லவும் முடியாது. இப்போ உதாரணத்திற்கு ஒரு ஜோக்கா வேணா சொல்லலாம். நூறு வருஷத்துக்கு முன்னாடி விவேகானந்தர் இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, கேரளா போனாரு. அப்ப அவர் சொன்னாரு, என்னையா பிராமணர் பிராமணர் அல்லாதார்ன்ற பிரச்சனை பெருசா இருக்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானு கேட்டாரு. பசியோடு இருக்கிறவனுக்கு ஒருவேளை சோறு கொடுத்தால் பரவாயில்லையேன்னு கேட்டாரு. அப்போ பிராமணர் பிராமணர் அல்லாதார் பிரச்சனை மறைந்து இன்று சராசரி மனித தர்மத்தோடு வாழ வேண்டும் என்கிற உணர்வு மேலோங்கி இருக்கிற இந்த காலத்தில் ஒரு பிரதமர் போய் ராமர் சிலையை நான் வைக்க போறேன், பிரதிஷ்டை பண்ண போறேன், பிரதிஷ்டைன்னா வைக்கிறது, அங்க என்ன பிரதிஷ்டைன்னா பிராணனை அந்த சிலைக்கு உயிர் கொடுக்க போறேன்னு சொல்றான். இதுக்கு ஆதாரமா இருக்கிற இந்த மதத்துக்கு ஆதாரமா இருக்கிற சங்கராச்சாரியெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சான். எதிர்ப்பு தெரிவித்தது மட்டுமல்ல, எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் சூத்திரனாக இருக்கிற மோடி அந்த சிலையை தொட்டு அங்கே வைக்கக்கூடாது என்று உறுதியாக சொன்னார். அது யாரோ ஒரு சங்கராச்சாரி சொன்னான்னு உடனே மோடி ஆளுங்கெல்லாம் போய் அந்த ஆளை கலாட்டா பண்ணிட்டாங்க.
பண்ணி முடிச்சுட்டாங்க. அதோடு அவங்க சைலண்டாக இருந்தான். அமைதியாக இருந்து என்ன செய்யணுமோ செய்தான். காலையில் நாலு மணிக்கு அந்த சிலையை வச்சு பிரதிஷ்டை செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு உயிர் கொடுக்கணும். இவர் மூணு மணிக்கே எழுந்து குளிச்சுட்டு இவர் பஜனை எல்லாம் பண்ணிட்டு சிலையை போய் நம்ம தானே வைக்கணும்னு போனார். அங்கே போனால் நின்று இந்த ஐயர் சொன்னான், சிலையெல்லாம் வச்சாச்சியா, இந்த பூவை மட்டும் தூரமாக இருந்து போட்டு போடணும். தூரமாக இருந்து ஒரு பூவை தான் போட முடிஞ்சதை ஒழிய சிலையை தொட அனுமதி இல்லை. இப்போ உங்களுக்கு இந்த வித்தியாசம் தெரியணும் ஓபிசின்றதுக்கு. இந்த ஓபிசி என்கிற தத்துவத்தை கையில் எடுத்து நாம் பாடுபட்டு இந்த மக்களை விழிப்படைய செய்தால் அதன் முன்னால் மதம் நிற்காது, மதம் நிற்காது. அதற்கு எதிர்ப்பாக ஒன்றை உருவாக்க வேண்டுமானால் ஜாதி ரீதியாக சமத்துவம் வர வேண்டும், உரிமை வர வேண்டும் என்கிற நிலையை காங்கிரஸ் கட்சி கையில் எடுத்தால்தான் இந்த சனாதன கொள்கைகள் மற்றதை அப்புறப்படுத்த முடியும் என்பதை அறிந்துதான் இரண்டு தேர்தலாக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவியாக இருக்கிற அன்னை சோனியா காந்தியும் காரிய கமிட்டியும் சொன்னது கேட்கல. இந்த தேர்தல் நிர்பந்தமாக வந்திருக்கிறது. இதைத்தான் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்ற எச்சரிக்கையோடு உங்களுக்கு சொல்லி இறுதியாக ஒரு வரலாற்று செய்தியை சொல்ல வேண்டும். கட்சிக்குள்ள குரூப் இருக்கிறது, பகை இருக்கிறது உண்மைதான். காமராஜருக்கும் ராஜ முடிச்சுடுவா ராஜாஜிக்கும் காமராஜருக்கும் பகை இருந்தது. ஆனால் ஒரு வழக்கறிஞர் என்ற வகையில் ராஜாஜி எப்படி இருந்தார் என்பதை சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். நண்பர்களே, பெரியவர் மீது உள்ள பகை என்பது கொலை செய்யும் அளவு வந்தது. அவரை அடிச்சு போட்டு போயிட்டாங்க. எங்கன்னா இப்ப காமராஜ் சிலை இருக்க ஜிம்கானா கிளப், அங்க அந்த வழியா போன வரதராஜன் நாயுடு யாரோ ஆள் கிடக்குறாங்களே குடிச்சிட்டு இருக்காங்களோன்னு போனான். அப்ப போய் பார்த்தா பெரியவர். அப்புறம் கொண்டு போய் அவரை காப்பாற்றி விட்டார். அது வழக்கு நடந்தது. அவருக்கு எதிரிகள் இருந்திருக்கிறார். அந்த எதிரிகள் இங்கே வந்து காலி பண்ண வந்திருக்கான். அந்த வழக்கை நடத்தியது யார் என்றால், கொஞ்சம் நல்லா கவனிக்க வேண்டும், கவனத்திலும் கொள்ள வேண்டும். இந்த வைக்கம் போராட்டத்தை நடத்தியவர் யார் என்றால் காங்கிரஸ் கட்சியும் அகில இந்திய கட்சியும் வந்தால் அதை வழி நடத்தி மூன்று நான்கு முறை அதற்கு முன்னாலே சிறை புகுந்தவன் வழக்கறிஞர் ஜார்ஜ் ஜோசப் அவர்கள்.
அந்த ஜார்ஜ் ஜோசப் தான் இந்த வைக்கம் போராட்டத்தினுடைய மூல கர்த்தாவாக வழிகாட்டியாக இருந்தார். அந்த ஜார்ஜ் ஜோசப் தான் பெரியோருக்காக வாதாடினார். கடைசியாக அவரை விடுதலை செய்வதற்கு ராஜாஜிக்கும் காமராஜுக்கும் ஆகாதுன்னு சொல்ற காலத்துல பெரியவருக்காக சீனியர் லாயராக போய் வாதிட்டவர் யார் என்றால் ராஜாஜி தான். அப்ப அந்த வழக்கை வாதித்து வெற்றி பெற்று தலைவர் காமராஜரை விடுதலை செய்த பெருமை ராஜாஜி மட்டுமே சாரும். நான் ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், நண்பர்களே, ஒரு வழக்கறிஞர் என்னை எப்படி நடத்த வேண்டுமோ அதன்படி நடந்தார் என்பதற்கு அவர் ஒரு சான்று என்பதை மட்டுமே குறிப்பிட விரும்புகிறேன். இந்த தேசத்தின் விடுதலையாக இருந்தாலும் எந்த போராட்டமாக இருந்தாலும் வழக்கறிஞராகிய நீங்கள் தான் அதை முன்னெடுத்து செய்ய முடியும். அன்றும் சரி, இன்றும் சரி, நாளையும் சரி, வருகிற தேர்தலிலும் சரி, பிரச்சாரம் என்பது கூட சகோதரர் பீட்டர் அவர்கள் அழகாக சொன்னார்கள், நீங்கள் கையில் எடுக்கிற போதுதான் அந்த பிரச்சாரம் அழகாகவும் சூடாகவும் இருக்கும் என்பதை உங்கள் நினைவுபடுத்தி, வருகிற தேர்தலில் யார் வரக்கூடாது என்பதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்க வேண்டும். நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதல்ல, யார் வெற்றி பெறக்கூடாது என்பதில்லை. அதைத்தான் மைய கருத்தாக சிறமையில் கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு நினைவுபடுத்தி, எந்த பிரச்சாரமாக இருந்தாலும் பேச்சாக இருந்தாலும் முழுக்க முழுக்க ஓபிசி கையில் எடுத்து நாம் செய்ய வேண்டும். அதுதான் காங்கிரஸ் கட்சியை மீட்டெடுக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் போய் எல்லா இடங்களையும் விட்டு கொடுத்து கூட எதிரியை வீழ்த்துவதை தவிர வேறு வழி இல்லை. அதன் மூலம் இந்த தேசத்தையும் காங்கிரஸையும் காப்பாற்ற வேண்டும் என்கிற உணர்வு ராகுல்ஜிக்கு இருப்பது போல அதே உணர்வு நமக்கும் இருந்து பணியாற்ற வேண்டும் என்று உங்களை கேட்டு, இந்த வழக்கறிஞர் பிரிவு தலைவர் அவர்களுக்கும் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் அழகிரி அவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்து அமைகிறேன். நன்றி.